மூவிக்கு போயிட்டு குரூப் ஸ்டடின்னு சொல்ல வேண்டியது, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் சாப்பிட்டுட்டு வீட்டில் வயிறு சரியில்லை எனக்கு இன்றைக்கி சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன பொய் தானே, யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? வாங்க அந்த கதையை பார்க்கலாம். ரகு மதுரையில் 10வது படிச்சுட்டு வர்றான். அவன் எக்ஸாமில் ஃபெயில் ஆகுறான். பயத்தில் தன் அம்மா அப்பா கிட்ட அதை மறைக்கிறான். தன் கிராமத்துக்கு வர்றான். பஸ்லேருந்து இறங்குனதுமே அவங்க அப்பா மாலையோட நாதஸ்வரம் மேலதாளம்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அந்த கிராமத்திலே அவன் தான் ஸ்கூலுக்கு போகிறான். அதனால் ரகுவால் தான் இந்த கிராமமே முன்னேற போகுதுன்னு அங்கே இருக்கிற மக்கள்லாம் நம்பிட்டு இருந்தாங்க. கிராமமே ஊர்வலமாக வந்து ரகுவை கூட்டிகிட்டு போகுது. ரகுவோட அம்மா ஆராத்தியெல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னப்பா பாஸ் ஆயிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஒரு பொய் தானேன்னு ரகுவும் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் வீட்டை விட்டு வெளியே போனால் போதும், பார்க்குற எல்லாருமே திரும்ப திரும்ப அதே கேள்வியை கேட்குறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ரகுவோட மனசு ரொம்ப பாரமாக இருக்குது. அடுத்தபடியாக என்னப்பா நீ டாக்டராக போறியான்னு சில பேர் கேட்குறாங்க. சில பேர் என்னப்பா மேற்படிப்புக்கு நீ சென்னை போறியா இல்லை மதுரைக்கு போறியா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அடுத்தடுத்து பொய் சொல்லிகிட்டே இருந்ததுனால அவங்க டீச்சர் சொன்னதான் அவனுக்கு அந்நேரம் ஞாபகம் வருது. ஒரு பொய்யை மறைக்க ஓராயிரம் பொய் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு. ஒரு பக்கம் என்னன்னா ரகுவோட அப்பா காலேஜில் சேர்க்கறதுக்காக மாடு ஒன்று விற்றுட்டு வராரு. இன்னொரு பக்கம் அவங்க அம்மா ஊரில் இருக்கிற எல்லார்கிட்டையும் என் பையன் பாஸ் ஆகிட்டான்னு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. இதையெல்லாம் பார்த்த ரகு இனியும் உண்மையை மறைக்கிறது நல்லதில்லை அப்படின்னு தன் அம்மா அப்பாவை கூப்பிட்டு அவங்க காலில் விழுகிறான். இதை பார்த்த அம்மா அப்பாவுக்கு பதட்டமாகுது. நான் உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன், நான் எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பயங்கரமாக அழுகிறான். இதை கேட்ட ரகுவோட அம்மாவும் அப்பாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ரகுவோட அப்பா ரகுவை அப்படியே தூக்கி மார்போடு அணைச்சிக்கிட்டு, என் மகன் காலேஜில் படிக்கிறான்னு சொல்கிறத விட அவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்கிறதாயா எனக்கு பெருமை அப்படின்னு சொல்கிறாரு. இனி நான் எந்த காரணத்தையும் முன்னிட்டு நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு ரகு சொல்கிறான். சுசில்குமார் குரோபதி ப்ரோக்ராமில் 5 கோடி வின் பண்ணி பிரபலமாகிறாரு. பணம் வந்ததுக்கு அப்புறமா நிறைய தப்பான முடிவுகள் எடுக்கிறாரு. எல்லா காசையும் இழந்துடுறாரு. இருந்தும் கூட அதை மீடியா முன்னாடி காமிச்சிக்காம தன் இமேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நிறைய போய் சொல்கிறாரு. அவரோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்க்குறாரு. அடுத்து அவர் கொடுத்த இன்டர்வியூவில் என் இமேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நான் நிறைய பொய் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத மீடியா முன்னாடியே ஒத்துக்கிறாரு. இப்போ நான் உண்மையாக இருக்கிறதுனால என் வாழ்க்கை ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் போகுதுங்கிறதையும் சொல்லியிருக்காரு. நேர்மை இல்லை அப்படின்னா நம்பிக்கையும் இல்லை. பொய் வேணால் ஒரு நாள் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உண்மை தான் கடைசி வரைக்கும் நிரந்தரம். அதே மாதிரி பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். நன்றி, வணக்கம்.